தயவு செஞ்சு வந்து இந்த வீடியோவில் ஒரு டிஸ்க்ளைமரு, இப்போதைக்கு யாரும் Auroville வராதிங்க.
ஒரு ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஆமாம், போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து கிட்ட கூட இல்லை. நாங்கள் இப்போ நின்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்கே தெரியாது இது வந்து, ஆனால் எங்களுக்கு தெரியும் ஃப்ரீ பாஸில் வந்து கிட்ட தான் போய் பார்க்கலாம், உள்ளார போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி உள்ளார தானே போகக்கூடாது, கிட்ட போய் நின்று பார்க்கலாம்ல அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். ரொம்ப ஈகராக.
அது இங்கேருந்து 500 மீட்டர் இருக்கும் போல இருக்கு.
500 மீட்டர் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் உங்களுக்கு எப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி எங்களுக்கு நேர்லையும் தெரிஞ்சுது. இத்தனை ஒன்று. ஸோ கிட்ட போய் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வாட்டி எங்களுக்கு கிடைக்கல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டோம். எல்லாரும் போயிட்டு இருக்காங்க லைனில் ஒன் பை ஒன்னா.
எல்லாம் உட்காந்துருக்காங்க.
இங்கே உட்கார்றது, இங்கே பஸ் இங்கே உள்ளூர் வருமோ? இந்த இடம் சூப்பராக இருக்குல்ல. இது ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணியிருக்காங்க, பட் இருந்தாலும் நல்லா இருக்கு.
பாம்பு இருக்காதா?
இருக்கும், தலையிலே விழுவும், தலையில கொத்தும். கொஞ்சம் வேணாம், இது கொஞ்சம் டேஞ்சரஸாக தான் இருக்கு. ஏன்னா பாம்புன்னு இல்லை, நிறையா விஷப்பூச்செல்லாம் இருக்கு. பாம்பு தான் கடிக்கணும்லாம் இல்லை, சிற்றோண்டு சிலந்தி கடிச்சா கூட போய் சேர வேண்டியதுதான். அதனால இதுக்குள்ள நடக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும். ஏதாவது டக்குன்னு மேலே விழுவுற மாதிரி இருந்தால் டக்குன்னு தட்டி விட்டுற வேண்டியதுதான். Auroville வந்தீங்கன்னா நீங்கள் Auroville பார்க்க முடியாதுங்க, அந்த காடை தாங்க பார்க்கலாம்.
ஆமா, கலர் கலரா பூச்சி போகுதுடா, சிவப்பு கலர்ல.
அதனால வந்து இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஒரு மழை சீசன் வேறு, உங்களுக்கு தெரியுதா? நல்லா வந்து மழையெல்லாம் பேஞ்சு எங்கே பார்த்தாலும் சேறு சகதியமாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப க்ரீனரியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு.
நல்லா இருக்கு. அதான் பாதை.
ஆமாம், கேமராவில் தெரியுதுங்க முன்னாடி ஓடிட்டான், வேற ஒன்றும் கிடையாது. இப்படி திருப்பி காட்டுனா நானே காட்டியிருப்பேன். இங்கே உளுந்து எந்திரிச்சு ஓடிடுறாங்க முன்னாடி.
என்ன
என்ன திருந்தவே மாட்றாங்க. 4 வீடியோவில் திருந்துடுவான்னு நினச்சேன், 4 வீடியோ தண்ணி 40 வீடியோ போனாலும் நான் இப்படி தான் அப்படின்ட்டு பண்ணுறான்.
உட்கார இடம் இருக்கு, காமிக்க வந்தேன்.
எதுக்கு இப்போ ஒடியாந்தான் மதியில, எதுக்கு ஒடியாந்தான்னு அவனுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. ஆனால் அவனை வீடியோவில் இப்போ காட்டணும், வேற ஒன்றும் கிடையாது.
நம்ம ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கோம்.
ஒரு பெரிய மேனஸ் சொல்லிட்டு பியர் கிரில்ஸு
இப்ப எந்த பாதையில போறதுன்னு எந்த பாதையில போறதுன்னு தெரியாம.
டோரா பூச்சி மாதிரி ஒரு பேகை மாட்டிக்கிட்டு. இல்லை இல்லை, அந்த வந்துட்டோம் நம்ம. அந்த வந்து ஸ்டார்டிங்கில் அந்த இது பார்த்தோம்ல, ஒரு வீடு ஒன்று நம்ம கூட ஏதோ பூட்டி கிடக்குனால.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒண்ணும் இல்ல வா.
இல்லை, பார்க்குற உங்களுக்கே கடுப்பாக தான் இருக்கும். அது எனக்கெல்லாம் நினச்சி பாருங்க,
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இப்படியே போட்டு கொல்லணும் போல இருக்கும். இங்கே ஆள் இல்லாத இடமா இங்கே போட்டு தள்ளிட்டு போயிடலாமான்னு தான் தோணுது. ரொம்ப மட்டும் தான் வரோம். அவங்க பின்னாடி வந்தவங்களை காணுமேடா, வராங்க வராங்க.
ஐயோ
அவங்க கப்புள்ஸா கொஞ்சம் கொஞ்சம் கோலாஞ்சி கிளாஞ்சி பேசிட்டு தான் வருவாங்க.
வருவாங்க. ஆமா, கொஞ்சம் பழைய கப்புள்ஸ் அவ்வளவுதான்.
ஆமாம், அதனால் நம்ம வந்து வேகமாக போயிட்டு பைக் எடுப்போம்.
இருந்தாலும்
மணி பார்த்தீங்கன்னா இப்போவே 4:53 ஆயிடுச்சு.
இதுவரை எங்கேயும் வந்து டிராவல்னு போய் இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள நடந்ததில்லை. புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு, புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு.
நல்லா இருக்குங்க. ஆனால்
முன்னாடி பேருக்கு
கண்டிப்பாக தயவு செஞ்சு வீடியோ கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப நாங்கள் அதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி இன்னும் நிறைய காட்டுக்குள்ள நாங்க போவோம்.
ஆமாம், கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறையா அட்வென்ச்சர்ஸாக இருக்கட்டும், நிறையா பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் நடக்கும்.
ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறோம். ட்ராவல் மட்டும் இல்லை, நம்ம Hangover Stories வந்து ட்ராவல் மட்டும் கிடையாது, நிறைய எல்லாமே.
அங்க பாரு, எல்லாமே பண்றோம்.
இது வந்து ஒரு ஃபன் ஃபேக்டர் சேனல் தான் அது.
அங்க பாருங்க, 4 கால் ஆடு.
இல்லை இதெல்லாம் வந்து சொல்லாத தயவு செஞ்சு. இப்போ தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நல்ல சேனலு, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ இப்போ தான் 4 கால் ஆடு, அப்புறம் என் வாயில் வந்துடும். ஸோ அதனால் இதெல்லாம் நான் கட் பண்ணிடுவேன்.
இந்த இங்கே 4
இதெல்லாம் நீங்கள் நல்லா, அதனால தான் நான் லைவ் போடாமல் இருக்கேன். இந்த மாதிரி தான் எதாவது பேசி கொள்ளுவோம். ஸோ அதனால் வந்து நம்ம ஹேங் ஓவர் ஃபேமிலியில் நீங்களும் சீக்கிரம் சேருங்க.
சரிங்க,
ஆமாம், நம்ம எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக சேரணும். அடுத்தடுத்து சீக்கிரம் நாங்களும் வளரணும், நீங்களும் வளரணும்.
கண்டிப்பா.
நிறையா பிளான் வச்சுருக்கோம். இது வந்து வெறும் யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது.
இவெல்லாம்
இது வந்து நாங்கள் மணிக்காக தயவு செஞ்சு பண்ணலை, அதை மட்டும் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்களும் வரோம். எங்களுக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட காலேஜ் படித்ததுன்னு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அந்த வேணாம் அதுக்குள்ளே வந்துட்டாடா.
அது இல்ல, அது இல்ல, நம்ம தான் ஃபர்ஸ்ட் பஸ்ஸையும் முந்திட்டோம்.
அது இல்லை அது இல்லை அது இல்லை, ஓகே. ஆமாம், ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதையாவது பண்ணி நாங்கள் வந்து ஃபேம் ஆகணும், யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த நாங்கள் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நாங்கள் பார்க்கிங் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
ஆமா, உள்ள நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு, சாப்பிடுறது.
ஆமாம், ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் ஏன் பஞ்சம் இல்லைங்க, என்ன வேணாலும் சாப்பிட்லாம்.
சில நேரங்கள் கழித்து.
இதுக்குள்ளதான் பார்த்தோம் விசிட்டர் சென்டர்.
ஆமாம், இதுதான் என்ட்ரன்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த அமேசான் கார்டுக்கு இதுதான் வழி.
கிட்டு ரூல்ஸ். இதையும் எந்த போட வேணாம்டா, இதையும் கன்க்ளூஷன் வச்சு மெயின்டைன் பண்ணிடுவோம்.
எதுக்குடா எதுக்குடா?
அடுத்து எப்பெல்லாம் வர்றோமோ அப்பெல்லாம் ஒரு இடத்த காமிச்சு போட்டுற வேண்டியதான்.
ஓ, அந்த இப்பயும் பாண்டிச்சேரி வீடியோ நீ எந்த கன்க்ளூஷன் கொடுக்க வேணாங்கிற. ஏன்டா ஹரி படம் மாதிரியாடா?
ஆமா ஆமா, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
அதாவது ஹரி படத்துல சிங்கம் படத்துக்கு வந்தவங்களாம் வந்து சிங்கம் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத விட்டாங்க. ஐயோ இந்த படத்துக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கலையா, அப்ப அடுத்த படம் போவாரா, அடுத்த பார்ட்டு போயிடுவாரா அப்படிங்கிற மாதிரி இப்ப பாக்குறவங்க கேட்பாங்க, ஏன்டா இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா, மீண்டும் மீண்டுமா?
ஆமா, அது மாதிரிதான். இப்ப வந்து நம்ம இதுக்கு மீண்டும் மீண்டும் தான். அடுத்து அடுத்த எப்ப இங்க வர்றோமோ அடுத்த ஒரு வீடியோ போடு, அடுத்த இடத்த பார்த்து
பாத்துங்க, இந்த வீடியோக்கு கன்க்ளூஷனே கிடையாதான்.
இடம் இருக்கா? இதுக்கு எங்களுக்கு எண்டே இது கிடையாது, எங்களுக்கு எண்டே
என்ன எங்களுக்கு எண்டே கிடையாது, ஸ்டார்டிங்கும் கிடையாது, அங்கேயே நிற்போம்.
கிடையாது. ஆக்சுவலா பாண்டி பாண்டிச்சேரி தான் எங்களை கொஞ்சம் தூக்கி விட்டுச்சு. அதனால அதை விடாம மெயின்டைன் பண்ணலாம்னு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், எங்களோட சக்ஸஸ் வந்து ஒரு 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 ஸ்டேஜில் நீங்கள் எங்கள் ரெண்டு பேரும் நல்ல இடத்துல வைக்க போறீங்க. கண்டிப்பாக அன்னைக்கும் நாங்கள் வந்து இந்த பாண்டிச்சேரியை மறக்க மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு எங்களை தெரிய வச்சதே இந்த பாண்டிச்சேரி தான்.
பாண்டிச்சேரி தான் கண்டிப்பா.
ஸோ எங்களோட சொந்த ஊர் தஞ்சாவூருக்கு அடுத்து எங்கள் மனசுல இடம் பிடிச்ச ஊர் வந்து பாண்டிச்சேரி தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதனால எங்களுக்கு எண்டே கிடையாது, பாண்டிச்சேரிக்கு எண்டே கிடையாது.
ம் என் ஆமாம், பாண்டிச்சேரிக்கு எந்தே கிடையாது.
சில நேரங்கள் கழித்து.
இங்கே நிறையா ஹாஸ்டல்ஸு ஹோட்டல்லாம் இருக்குது. மேக்ஸிமம் ஹாஸ்டல் நிறையா இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பக்கத்துலேயே இருக்கும் Auroville. நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, காஃபி ஷாப் எல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஒரு world first single line art gallery.
1 hour later.
இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மணக்குள விநாயகரை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபேவரட் மணக்குள விநாயகருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பைக்கை இங்கே பார்க் பண்ணிட்டு அப்படியே நடந்து வந்துட்டுருக்கோம்.